வணக்கம் அன்பான உறவுகளே, Tamil Mission தொலைக்காட்சிக்காக உங்களோடு கணேஷ். இன்று யாழ் நகரிலிருந்து இலங்கை தாயகத்திலிருந்து வருகை தந்துள்ள முன்னை நாள் மாநகர சபை முதல்வரும் இந்நாள் ஆண்டனிஸ் விளையாட்டுக் கழக தலைவரும் பல நிகழ்வுகள் பல கழகங்கள் செயல்பாடுகளில் கடமையாற்றி வரும் யாழ் மாநகர சபை முன்னாள் முதல்வர் இம்மானுவேல் ஆர்னோல்ட் அவர்களை இன்று பாரிஸ் மண்ணில் சந்திப்பதில் பெருமை அடைகின்றோம். வணக்கம் திரு ஆர்னோல்ட்.
வணக்கம்.
இங்கு புலம்பெயர் தேசத்துக்கு, அதாவது இங்கு வந்ததன் நோக்கம் எதுவாக இருக்கும்? உங்கள்
இந்த பயணம் என்னுடைய தனிப்பட்ட ஒரு பயணம். என்னுடைய சகோதரனுடைய பிள்ளையுடைய முதல் எண்ணெய் விழாவுக்காக வருகை தந்த நான். இங்கே ஒரு திந்தியல் நிகழ்வு இடம்பெற்றதன் காரணமாக அந்த நிகழ்வு பிற்போடப்பட்டது. ஆகையால் என்னுடைய விடுகையிலே வந்த நான் என்னுடைய விடுமுறையை கழித்து இடையிலே நான் கேரளாவுக்கு பயணமாக இருந்த நான் தற்பொழுது எஞ்சிய விடுமுறையை பாரிஸ் நகரிலே கழித்து வருகின்ற சனிக்கிழமை தாயகம் திரும்புவதற்கு உத்தேசித்துள்ளேன்.
இங்கே காலநிலை கோடைக்காலமாக இருந்தாலும் மாரிகாலம் போல் சில நிகழ்வுகள் நடந்தது. எங்களுடைய விடுமுறை சற்று இடையூறாகத்தான் இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன்.
பரிசினம் பரிசில் சம்மரில் டைமை ஸ்பெண்ட் பண்ண ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங். அநேகமான குளிர்காலத்தில் நீங்கள் வந்திருக்கிறேன். சம்மர் நல்ல அழகாக இருக்கின்றது.
சரி, இனி உங்களிடம் சில விடயங்களை பற்றி கேட்பதற்காக ஆயத்தமாக இருக்கின்றோம். தமிழரசு கட்சியின் இன்றைய நிலைப்பாடு எப்படி அமைந்துள்ளது?
தமிழரசு கட்சி தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதை தாண்டி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. மாவேந்தனுடைய மறைவுக்கு பிறகு கட்சியினுடைய தலைமைத்துவ பதவிகளிலே வெற்றிடம் காணப்பட்டிருந்தது. எங்களுடைய ஜாப்புகளுக்கு முறை அமைவாக மத்திய அவையினுடைய அனுசரணையோடு மத்திய குழுவினுடைய முடிவுகளோடு எங்களுடைய கழகத்தை கட்சிக்குரிய பதில் தலைவராக திரு சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களும் அதனுடைய பதில் பொதுச் செயலாளராக திரு சுமந்திரன் அவர்களும் இப்பொழுது கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்குடைய கட்சியினுடைய யாப்பு விதிகளுக்கு அமைவாக அந்த தெரிவு இடம்பெறலாம் என்று அது ஜாப்பிலேயே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
இதுவரை காலமும் கட்சி எழுபத்தைந்து வருடம் குறிப்பிட்டீர்கள். இதுவரை காலமும் பயணித்து வந்த தமிழரசு கட்சி இப்போது தற்காலிகமாக டக்ளஸ் ஐயாவை சந்தித்து தொடர்புகளை ஏற்படுத்தியதற்கு காரணம் என்ன?
எங்களுடைய அரசியல் பயணத்தில் யுத்தத்துக்கு பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழருடைய அரசியல் ஒரு பலமான ஒரு சக்தியாக இருந்தது. மக்களுடைய ஆதரவும் அவருடைய ஆணையும் ஆரம்பத்திலிருந்து அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அந்த ஆணை கிடைக்கப்பெற்றது. குறிப்பாக யுத்தம் முடிவடைந்து அதுக்கு பிறகு ஏற்பட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பொதுத் தேர்தலாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலே நடைபெற்ற மாகாண சபை தேர்தலாக இருந்த இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்திலே நடைபெற்ற பொது தேர்தல், இருபதிலே நடைபெற்ற பொது தேர்தல்களிலுமே மக்கள் தங்களுடைய ஆணையை வழங்கியிருந்தார்கள். கட்சிகளினுடைய தலைமைத்துவம், அதாவது முதல் ஒரு ஆரம்பத்தில் ஒரு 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 கட்டுப்பாடு ஒன்று இருந்தது. கட்சியினுடைய கூட்டமைப்பாக இயங்கக்கூடிய கட்டுப்பாடுகள் இருந்தது. திரு சம்பந்தன் அவருடைய மறைவுக்கு பிறகு கட்சிகளுக்குடையே சலமத்துவ போட்டிகள் பிறந்ததன் காரணமாக சில இழிபடுநிலை ஏற்பட்டது. அவை எங்களுடைய பாரம்பரிய கட்சியான தமிழரசு கட்சி எப்பயுமே அவை தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து ஒரு நாளுமே அவர்கள் விலகவில்லை. ஏனைய கட்சிகள், அதாவது யுத்தத்துக்கு பிறகு உருவாக்கப்பட்ட கட்சிகள், ஏதோ எங்களுடைய அரசியல் நேருக்காக ஒரு சேர்க்கப்பட்ட கூட்டமைப்பு அவர்கள் பிரிந்து சென்று தங்களுடைய தனிய தனி தனித்தனியாக தேர்தலிலே போட்டியிட வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழல் ஏற்பட்டது. அவை அது ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலைமை அல்ல. அது ஒரு பலத்தினை சிதைப்பதாக தான் நாங்கள் கருதுகிறோம். எது எவ்வாறு இருந்தாலும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிற இருக்கும் போதுதான் எங்களுடைய பலம் பலமும் எங்களுடைய மக்களுடைய எதிர்காலமும் பாதுகாக்கப்படும். நாங்கள் சிதைவடைந்து செல்வதன் ஊடாகத்தான் தற்போதுள்ள இந்த சிதைவின் காரணமாக மக்கள் எங்களுடைய தமிழ் கட்சிகள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பினை இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய மாறி மாறி வந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய ஆட்சியாளர்கள் யுத்தத்துக்கு பிறகு தமிழர்களுடைய அபிலாஷைகளை ஓரளவேனும் பூர்த்தி செய்யக்கூடிய எந்த ஒரு ஏதுவான சமிக்ஞைகளை காட்டவில்லை. பல சந்தர்ப்பங்கள் இருந்தது, நல்லாட்சி அரசாங்கம் இருந்தது. அதற்கு பிறகு மாறி மாறி மிக பெரும்பான்மையோடு ராஜபக்ச அரசு ஆட்சிக்கு வந்தது. அவ்வாறெல்லாம் வந்து எங்களுக்கு இருந்த ஒரு நம்பிக்கை, இதுக்கு பிறகு இருந்தாலும் எங்களுக்கு ஏதாவது ஒரு விமோசனம் கிடைக்கும் என்று சொல்லி, ஆனால் தொடர்ந்தும் இந்த நாட்டினுடைய அடிமைகளாகவும் நாங்கள் இந்த நாடற்றவர்களாக எங்களுடைய இன மொழி அடையாளங்களை இழந்து போகக்கூடிய ஒரு எதிர்கால சந்ததியாக மாறிவிடுவோம் என்ற ஒரு அச்ச நிலைக்கு இருக்கின்ற வேளையிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திரு அவர் கோத்தபாய ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே மக்கள் சிங்கள மக்களை கொந்தளித்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். அதற்கு பிறகு வந்து இப்போ தற்பொழுது இவர்கள் எல்லாரையும் தாண்டி ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று சொல்லி என்பிபி அரசாங்கம் இதுக்கு மக்கள் உபயோகித்த ஆணையை கொடுத்திருந்தார்கள் பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலில். அந்த அதனுடைய அலை பாராளுமன்ற தேர்தலிலும் எங்கள் மக்கள் மத்தியிலே காணப்பட்டது. நாங்கள் மறக்க முடியாது. என்று சொன்னால் அது அவ்வளவு இனி தமிழ் மக்களுடைய வெறுப்பு.
தாங்கள் மாநகர சபை முதல்வராக இருந்து அதன் பின்பு மணிவண்ணன் அந்த முதல்வர் ப பொறுப்புக்கு வந்தவர். அவரால் உருவாக்கப்பட்டதோ அல்லது எ- எ- எதன் மூலமோ சொல்ல முடியாது, அந்த படகு சவாரி போல் ஒரு குலத்திட்டம் ஒன்றை உருவாக்கினார்.
ஆரியகுல
ஆரியகுல ஆரியகுல படகு சவாரி போன்ற ஒரு திட்டத்தை உருவாக்கினார். அதன் நிலைப்பாடு இப்போது எப்படி உள்ளது?
அது உண் உண்மையிலே அது மாநில சபையினுடைய ப்ரொஜெக்ட் என்று சொல்லுவது பொருத்தமில்லாதது, பொருத்தமற்ற ஒரு விடயம். அது மாநகர சபையினுடைய நிதி ஈட்டத்துகளால் நிதி வழங்கப்பட்டு செய்யப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு திட்டம் அல்ல. அது ஒரு தனிப்பட்ட ஒருவருடைய நிதி ஈட்டத்தின் ஊடாக யாழ்ப்பாண முதல்வராக இருந்த திரு மணிவண்ணன் அவர்களுடைய காலத்தில் அந்த குளம் புனரறிவிப்பு செய்யப்பட்டது. அதற்குரிய தொழில்நுட்ப ஆலோசனைகள் எங்களுடைய மாநகர சபை பொறியியலாளர்களால் முன்வழங்கப்பட்டது. ஒழிய ஒரு மாநகர சபையினுடைய திட்டத்துக்குள்ளே இருக்க இல்லை. ஏன்னு சொன்னால் எனக்கு நல்லா தெரியும், உலக வங்கியினுடைய திட்டத்துக்குள்ள ஸ்ட்ராட்டஜிக் சிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமுக்குள்ள யாழ்ப்பாண மாநகர சபைகளில் இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு குளங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. அது ஒரு மிகவும் ஒரு பெரிய ஒரு ஆய்வறிக்கை மாநகர சபையிலே இருக்கின்றது அவருடைய திட்டத்தில். அதில் பைலட் ப்ராஜெக்டாக ஒரு இரண்டு குளங்களை தெரிவு செய்தது. அப்போ நாங்கள் ஆரிய குளம் மொத்தம் நாங்கள் செய்யலை. ஏன்னு சொன்னால் வரல உண்மையான வரலாறு தெரிஞ்சால் ஆரிய குளத்தில் நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாதுன்றது எங்களுடைய போராட்டத்தை வழிநடத்தின பெருந்தலைவர்களாலேயும் அவர்களுடைய கவிஞர்களாலேயும் அதில் இருக்கக்கூடிய ஆபத்துகள் சம்பந்தமாக அப்பப்போ
ஆரியகுளம் ஆரியகுளத்துக்கு முன்புதானே அந்த
விகாரை அவ்வாறே ஸோ அந்த விகாரை பக்கத்தில் இருக்கின்ற போது இந்த இடத்திலே இந்த குளத்தை குளத்துக்குள்ளே ஒரு நாள் வெளிச்ச கூடுகள் சாக் கொண்டாட்டங்கள் எல்லாம் நிகழும் என்று சொல்லி எல்லாம் என்கிற கவி கவிஞர்களால் அவை பாடப்பட்டும் இருக்கின்றது. அவ்வாறு இருக்கத்தக்கதாக நாங்கள் அந்த ஆரிய குளத்தை தெரிவு செய்து நாங்கள் மொஸ்கோக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு குளத்தையும் தேவரீர் குளப்பட்டு சென்று குழந்தை இயேசு கோயிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரெண்டு குளத்தையும் தான் பைலட் ப்ராஜெக்டை நாங்கள் கொடுத்தனாங்க. அதில் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு திட்டத்தை தந்தவையில். ஆனால் ஆட்சி மாற்றம் நல்லாட்சி மாற்றி ராஜபக்ச அரசாங்கம் வந்த உடனே அந்த திட்டங்களிலே ஒதுக்கப்பட்ட நிதிகளிலே கையாடல் நிகழ்ந்திருக்கலாம், அல்லது அந்த திட்டம் மூ பூரணமாக நூறு வீதமாக எங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணப்பட்ட திட்டமாக அது நடைமுறைப்படுத்தி முடியவில்லை. அவை இந்த திட்டம் என்கிற அந்த ஸ்ட்ராட்டஜிக் சிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு இந்த அவர்கள் தாங்கள் இருக்கக்கூடிய காலத்தில் அவ்வாறு ஒரு திட்டத்தை செய்து குல சிறுவைகளுக்கான பல விளையாட்டு திட்டங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று மிக பிரமாண்டமாக அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அதில் நாங்கள் குறை சொல்வது கொண்டும் இல்லை. ஆனால் தற்பொழுது அந்த நிலைமையிலெல்லாம் மாறி முன்னைய நிலைமை போன்று முன்னே அது மிக மோசமான நிலைமைக்கு இன்னும் வரையில்லை. அவ்வாறான சூழல் எதிர்காலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. என்ன சொன்னால் இதை புனரமைக்கிற பணி மாநகர சபையினுடைய செயல்பாடுகளுக்கு வருமோ எனக்கு தெரியவில்லை. என்ன சொன்னால் அதை விட எங்களுக்கு மிக முக்கியமான பல்வேறு திட்டங்கள் மாநகர சபையிலே இருக்கின்றது.
புலம்பெயர் தேசங்களில் உள்ள அமைப்புகளும் அவர்களின் தாயக தொடர்புகளும் இவைகளை பற்றி ஒரு விரிவான விளக்கம் ஒன்று கொடுக்க முடியும்.
நாங்கள் எங்களுடைய யுத்த முடிவுக்கு வந்த பிறகு அடுத்தது என்ன, இந்த நாட்டில் நாங்கள் என்ன இந்த புலம்பெயர் தேசங்களில் விடுதலை தொடர்பான உணர்வுகள் எல்லா தேசங்களிலுமே இருக்கின்றது. பல குழுக்களாக இருந்தாலும் பல கட்டமைப்புகளாக உருவெடுத்தாலும் அந்த உணர்வு எழுச்சி நிகழ்வுகள் எல்லாம் மிக பிரமாண்டமாக இங்கே நடைபெறுகின்றது. ஆனால் தாயகத்தில் நாங்கள் மாவீரர் நிகழ்வை கூடி மிகவும் மனவேதனையுடன் நாங்கள் பல இடர்கள் துன்பங்கள் வழக்கு நீதிமன்றங்களுடைய முடிவுகளுக்கு பிறகுதான் நாங்கள் அதை என்னுடைய மானமா வீரர்களுடைய நினைவுகளை நாங்கள் நினைவேந்தக்கூடியதாக இருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் நிகழ்வு கூடி மிகவும் ஒரு ஒடுக்குமுறைகளுக்கு தான் நாங்கள் போய் அந்த நினைவேந்தலை செய்யக்கூடிய சூழலும் காணப்படுகின்றது. அது எங்களுக்குமே நம்பிக்கை டயஸ்போரா டயஸ்போராவில் ஒரு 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 ஒன்று ஒன்று திரண்ட சக்தி ஒன்று ஈழ மக்களுடைய காவலர்களாக இருக்க வேண்டும் என்றதில் நாங்கள் நம்பிக்கையோடு இருந்த நாங்கள். ஆனால் இன்றைக்கு புலம்பெயர் தேசத்தில் நம்பிக்கைக்குரிய கட்சி, நம்பிக்கையாக இருந்த கட்டமைப்புகள் கூடி சிதை கொண்டு இங்கே பல்வேறு நிகழ்ச்சிகள், ஒரே நிகழ்ச்சிகளை பல்வேறு கோணங்களிலே இருந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தாயகத்தில் எப்படி ஒரு அரசியல் கட்சி சிதைந்ததோ அது போன்று இப்போ டயஸ்போராவில் இருக்கக்கூடிய அந்த யூனிட்டி ஒற்றுமையும் சிறை கொண்டு போனால் எதிர்காலத்தில் இதனுடைய பலமும் இதனுடைய பலமும் குன்றி போனால் நாங்கள் எங்களுடைய இலக்கை அடையிறதுக்கான காலம் சில நேர நீடிச்சு கொண்டு போகலாம், அல்லது சின்னத்தில் மங்கி மங்கி கூடி போகலாம், பலவீனமாயும் போகலாம். ஆகவே எங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதாவது இலங்கை அரசியல், இலங்கை இல்லை தமிழர்களுக்கு எப்படி ஒரு தீர்வு வேணும், அந்த தீர்வை இலங்கை அரசியல் கட்டமைப்பு, சர்வதேச பூகோள அரசியலில் எப்படி இலங்கையை பார்க்குறன்ற அந்த அரசியல் சாணக்கியத்தின் ஊடாக இலங்கைக்கு எவ்வாறான ஒரு முன்மொழிவுகளோ அல்லது தங்களுடைய ஆதரவை புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள் வழங்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். அதாவது இன்றைக்கும் இலங்கை அரசாங்கம் பிரச்சாரம் செய்து நாங்கள் இங்கே எங்களுடைய தாயக கொடியோடு ஒரு பிரச்சாரத்தையோ அல்லது ஒரு ப்ரொட்டஸ்ட் அப்படியான விடயங்களை நாங்கள் செய்யும் போது அவர்களுடைய சர்வதேச ரீதியான அவர்களுடைய பிரச்சாரம் அப்படின்னு சொன்னால் ஈழத்தில் இங்கே இலங்கையில இல்லை புலம்பெயர் தேசத்திலே இருந்து அவர்கள் ஒரு கட்டமைப்பாக திருப்பி இங்கே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்றது எங்களுக்காக ஒரு பலவீனமான விடயமாக இருக்கும் என்பது என்னுடைய இது. நாங்கள் அந்த இன்றைக்கு அந்த அந்த இலக்கை அடையும் மட்டும் இந்த போராட்டங்களை நாங்கள் எவ்வாறு ஸ்ட்ராட்டஜிக்கல், அதாவது மதிநுட்பமாக எவ்வாறு செய்ய முடியும் என்ற விடயங்களில் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட குழுக்கள் தங்களுடைய இதை செய்யத்தான் போடும். ஆனால் அரசியல் ரீதியாக நியாயமான ஒரு அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்வதற்குரிய அந்த அரசியல் நீரோட்டத்தில் இறங்கி பயணிக்கக்கூடிய மாதிரியான ஒரு கட்டமைப்பும் இங்கே இருந்தால் தான் வெறுமனே நாங்கள் தாய கொடியை பிடிச்சி போராட்டம் செய்து கொண்டு அங்கே ஒரு உரிமை கிடைக்கும்ன்றது அது சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. என்று சொன்னால் இந்த தாய கொடியை புலம்பெயர் தேசத்தை தவிர நாங்கள் இந்த நாட்டில் பயன்படுத்தவே முடியாது. இவ்விடயத்தை நாங்கள் சொல்லணும்னு சொன்னால் இன்றைக்கு யாழ் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழருடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தி எழுபது வீதமான பங்கு புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களுடைய அவர்களுடைய ஆணை அங்கு எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற கட்டளை தான் அங்கே முன்னெடுக்கப்படும். என்று சொன்னால் நாங்கள் புலம்பெயர் தேசத்தினுடைய ஆதரவு இல்லாமல் ஈழ விடுதலை போராட்டத்தையோ அல்லது தற்பொழுது எஞ்சியுள்ள எங்களுடைய மக்கள் மிச்சமாக மீதியாக உயிர் வாழ்வதற்கோ அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் நாங்கள் இந்த விடயங்களை முன்னெடுக்க முடியாது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு சர்வதேச ரீதியாக நியாயமான ஒரு தீர்வை நோக்கி போறதுக்குரிய ஒரு முனைப்பான ஒரு குழு இயங்க வேண்டும். வெறுமனே
விரைவாக பயணிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
அந்த நம்பிக்கை இந்த நம்பிக்கையை இவர்கள் தர வேண்டுமா? நாங்கள் ஒரு குழுக்களோடு சந்திக்கின்ற போது நாங்கள் சொல்கிறோம், தேசத்துக்கு என்ன செய்யணும் என்று சொன்னால், இன்றைக்கு எங்களுக்கு எங்கள் தேசத்துக்கு எங்கள் யுத்தத்துக்கு பிறகு எங்கள் தேசம் அழிஞ்சு போயிட்டு. அப்போ எல்லோருக்கும் எங்களுடைய பொருளாதார ரீதியில் எங்கிற தேசத்தை கட்டி எழுப்பணும், மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் என்ற விருப்பம் எல்லாருடைய மனதிலும் இருக்குது. அதை எவ்வாறு செய்வது, அவ செய்ததற்குரிய மூலோபாயங்களை கொண்டு வந்து அங்கே செய்கிறதுக்குரிய நிதியை புலம்பெயர் தேசத்திலிருந்து எங்கள் நாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாத சூழல் இருக்குது. சில தொழிற்சாலைகளோ அல்லது வேறு வேறு கட்டுமான பணிகளையோ கொண்டு வந்து வேலை வாய்ப்புகள், புதிய தொழிற்சாலைகளை நிறுவி வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய திறமை இருந்தும் இந்த மக்களுக்கு இருக்கிற புலம்பெயர் வல்லுநர்களால் அவர்கள் அந்த நிதியை கொண்டு எங்கிற நாட்டுக்குள்ள முதலீடு செய்து அவ்வாறான கருமங்களை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குது. ஆனால் அவ்வாறான விடயங்களை நாங்கள் செய்யக்கூடிய அந்த வழிமுறைகளை நாங்கள் கையாளுவோம். அவை எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருக்கோ அந்த அரசாங்கத்தோட நாங்கள் ஒரு உறவப்பணும். உறவப்பண்றது என்று சொல்றது நாங்கள் சரணாகதி அரசியல் அல்ல. அதே ஒரு மாற்றத்திட்ட நாங்கள் எங்களுடைய யுத்த காலத்தில் கூடி சில நடவடிக்கைகளை நாங்கள் எவ்வாறு செய்தோமோ அதுபோல இன்றைக்கு இந்த அரசாங்கம் இருக்கும்போது இந்த அரசாங்கத்துக்கு கூட எப்படி மக்களுடைய வாழ்க்கை தரம் வாழ்க்கை தரத்தை பொருளாதார ரீதியில் முன்னேற்றது. ஒரு பொருளாதார ரீதியில் நலிஞ்ச சமூகத்தால் எதிர்காலத்தில் போராட முடியாது. அதே ஒரு பலமுள்ள பொருளாதார ரீதியில் பலமுள்ள எங்களுடைய சமுதாயத்தை வளர்க்கணும். அப்போ அதற்குரிய திட்டங்களை நிச்சயமாக பார்க்கணும். அண்மையில் கனடாவுக்கு சென்றிருந்த வழியில் அங்கே ஒரு கட்டமைப்பு ஒன்று இப்போ புதுசாக உருப்பெறுகின்றது. அனைத்து உலக தமிழர் பேரவை என்று ஒரு கட்டமைப்பு உருவாகின்றது. அவர்களோடு கலந்துரையாடி அப்பொழுது அவர்களுடைய எண்ணம் முழுக்க அரசியல் நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை பல பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய தேச கட்டுமானத்தையும் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி அது மேலே ஏற்றுறது, அது அந்த இருக்கக்கூடிய பெண்கள் தலைமத்துவ குடும்பங்கள் போரால் பாதிக்கப்பட்டு கணவனை இழந்த அல்லது அவர்கள் சித்த சுவாதீனமாக இருக்கக்கூடிய குடும்பங்கள், பொருளாதார ரீதியில் பிள்ளைகளை தொடர்ந்து கல்வி கொடுக்கக்கூடிய முடியாத உறவுகளை எப்படி அடுத்த தலைமுறையை நாங்கள் கட்டியெழுப்பணும் என்ற விடயங்களில் ஆய்வை செய்வதற்காக வருகின்ற அக்டோபர் மாதம் பத்து பதினொன்று பன்னெண்டுகளில் ஒரு பெரிய மாநாடு ஒன்றை டொரண்டோவில் நடத்துவதற்கு, அதாவது தமிழர் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய பொருளியல் நிபுணர்கள், தமிழர் தமிழர்களாக இருக்கக்கூடிய பொருளியல் நிபுணர்கள் த எங்களுடைய தாயகத்திலிருந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி, Jaffna யூனிவர்சிட்டி, வவுனியா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய எக்கனாமிஸ்ட் அப்படியானவர்கள் எல்லாரையுமே இணைச்சு அதில் ஒரு பெரிய ஒரு மாநாடு ஒன்றை மேற்கொள்கின்றார்கள். பொருளாதார ரீதியில் எங்கள் தேசத்தை எப்படி கட்டியல் போட்டு அது ஒரு நல்ல விடயம், அது ஒரு நல்ல இது. அது உடனடியாக நடைமுறைக்கு வந்து தங்களுடைய ஆரம்ப கட்ட பணிகளை ஆரம்பிக்கும் போது எதிர்காலத்தில் அது ஒரு நல்ல ஒரு பெரிய விருட்சமாக வரும் என்ற இது நம்ப
நிறைவான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. செம்மணி போராட்டம், இந்த செம்மணி போராட்டத்தில் நீங்கள் கலந்து கொண்டீர்களா?
பகுதி தொடர்பான போராட்டம் நடக்கின்ற வழியிலே நான் நாட்டில் இல்லை, இருக்கவில்லை. நான் இங்கே வந்துவிட்டேன். நான் பார்த்துட்டேன் அந்த போராட்டத்திலே பகிரங்கமாக கட்சி வேறுபாடுகள் இல்லாமல் சகல மக்களையும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள சொல்லி அந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தின அமைப்பு அவர்கள் அறைகூவல் விட்டிருந்தார்கள். முதல் நாள் மூன்று நாட்களாக தொடர்ந்த போராட்டத்தில் முதல் நாள் நிகழ்வுகளில் பலர் எல்லாம் கலந்து கொண்டு இரண்டாம் நாள் நிகழ்வுக்கு வருகின்ற போது எங்களுடைய மக்களுடைய இங்கிற இங்கிற நாங்கள் ஏன் ஒரு தொடர்ந்து தோத்து போகிற ஒரு இனமாக போய்கொண்டிருக்கிறோம்ன்றதுக்கு உரிய வெளிப்பாடு தான் அங்கே நடந்த சம்பவங்கள். எங்கட குரோதங்கள் விருப்பங்களை காட்ட வேண்டிய இடங்கள் இவ்வாறான மிகவும் ஒரு சர்வதேசத்துக்கு சொல்ல போகிற நிகழ்வில் நாங்கள் எங்களுக்குள்ளேயே முரண்பாடுகளை வெளிப்படுத்தின நிகழ்வாக தான் அந்த முடிஞ்சது. ஒரு கேலி நிகழ்வாக முடிஞ்ச மாதிரி தான் பலருடைய அபிப்பிராயம். அந்த இடத்துல முரண் அது முரண்படுறதுக்கு இடம் இல்லை. ஆகவே நீங்கள் அறிவித்திருக்க வேண்டும், ஒரு எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் அல்லது தமிழ் மக்களுக்கு விரோத விரோத கட்சிகளோ யாரோ இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று நீங்கள் சொல்லியிருக்கணும். ஆனால் நீங்கள் பகிரங்கமாக சகல தமிழ் மக்களாக எல்லாரையும் கலந்து கொள்ள அறைகூவல் விட்டுட்டு அந்த அரசியல் தலைவர்களோ கட்சியினுடைய தலைவர்களையோ அவ்வாறு அவமானப்படுத்தியதால் நீங்கள் அடைந்த சாதிச்சது என்ன? தோல்வி. நாங்கள் அது அந்த போராட்டத்தில் நாங்கள் அடைந்தது ஒரு நாங்கள் ஒரு இன குடும்பமாக எங்கிற ஒற்றுமையை வெளிப்படுத்த அதில் கூடி ஒரு ஒற்றுமையாக எல்லாருமா சேர்ந்து எங்கிற பலத்தை நிரூபிக்க முடியாமல் ஒரு தொடர்ந்து சிதைவுண்டு எங்களுக்குள்ள பிளவுண்டு இருக்கின்ற ஒரு சக்தியாக அது அந்த இடத்திலே எல்லா நேரம் கட்சி வேறுபாடுகள் இல்லாமல் என்பிபி அரசாங்கத்துடைய அமைச்சர் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்திலே சமயம் கொடுத்திருந்தார்கள். அவர்கள் அவர்களுக்கு மக்கள் ஆணை அங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. மக்களால ஒரு என்பிபி அரசாங்கத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய ஆணை தமிழ் மக்களால் வழங்கப்பட்டிருக்கிறார். தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் அவர்களும் அங்கே பிரசன்னமாயிருந்தார்கள். என்னுடைய அவைத்தலைவர் பிரசன்னமாயிருந்தார். அவ்வாறான ஆக்களை அந்த இடத்துல அவ்வாறு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி செய்தது எங்கள் முகத்தில் நாங்களே, அதாவது சொல்லுவார்கள், மேலே பார்த்து துப்பினால் எங்கிற முகத்திலே தான் கொண்டு விடும், மல்லாந்து துப்பினால். அதுபோன்று ஒரு புனிதமான அந்த போராட்டம் ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த செம்மணி படுகொலை புதுப்பிச்சு அதை நாங்கள் சர்வதேச நீதிக்காக கொண்டு வர்ற போராட்டத்தில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய இலக்க இலக்கிலே தோல்வி அடைந்தோம் என்றுதான் கருத வேண்டும். ஏன்னு சொன்னால் அது அதனுடைய வீச்சம் வெகுவாக சர்வதேச ரீதியில் போனாலும் தமிழ் மக்களாக நாங்கள் ஒரு தோற்று போன ஒரு போராட்டமாக தான் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் நிறைவான விடயங்களை சாதிக்க முடியும் அல்லவா?
எங்களுக்கு எல்லா கட்சிகளும் சேரணும் ஒன்றுமே அப்படி ஒரு தேவையும் இல்லை. எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்றது ஒரு பலமிக்க சக்தியாக இருந்தது. இன்னும் பலர், அதாவது இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் தமிழ் மக்களுடைய தேசத்தை தமிழர்களே ஆள வேண்டும் என்பதற்காக எத்தனையோ விதமான சகிப்புத்தன்மைகளோடு நாங்கள் தமிழ் விரோத கட்சிகளோடு எல்லாம் அவர்களுடைய அனுசரணையை கேட்டு நாங்கள் ஆட்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறோம். அப்போ அது அதையும் அவர்கள்
விரும்பி அந்த ஆதரவை தளத்தை அவர்கள் தந்திருக்கிறார்கள். அவை அவர்களுடைய மனங்களிலும் ஒரு மாற்றங்கள் மாற்றத்துக்கு உள்ளானதுக்குரிய சமீட்சைகள் அங்கே தெரியுது. ஆகவே ஒரு ஒற்றுமையாக எல்லாரும் ஒற்றுமையாக வந்த உறவு இது யார் இதுக்கு தலைமை தாங்கிறது சொல்லி அவ்வாறான ஒரு பிரச்சனை வரும். அப்போ அதை கூடி எந்த எந்த ஒரு வகையிலும் அந்த அந்த ஒற்றுமையை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமான வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் எல்லாரையுமே ஒரு அணியில் திரட்டி நாங்கள் ஒரு பலமான கட்டமைப்பாக மாறுறது தான் இது. இதெல்லாம் தனித்து நின்று இப்போ நாங்கள் ஆட்சியை கைப்பற்றிட்டோம், நாங்கள் இத்தனை சபைகளை கைப்பற்றிட்டோம் மட்டும் சொல்கிறது எல்லாம் அது ஒரு ஒரு டெம்பரரி, ஒரு தற்காலிகமான ஒரு வெற்றியை ஒழிய நாங்கள் தொடர்ந்து நீடித்த நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலமான ஒரு கட்டமைப்பாக இருக்கணும்னு சொன்னால் யூனிட் ஐக்கியப்படுவதனூடாக தான் அது சாத்தியப்படும்.
உங்களிடம் மாகாண சபை தேர்தலில் களமிறங்கி சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கின்றது?
முதல் முதலாக நான் முகம் கொடுத்த தேர்தல் மாகாண சபை தேர்தல் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்றது. மக்கள் ஏகோபித்த ஆதரவை வழங்கியிருந்தவர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மக்கள் முப்பத்தெட்டு ஆசனத்தில் நாங்கள் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோடு அந்த ஆட்சியை அமைச்சினாங்க. அந்த அணியை வழங்கியிருந்தவர்கள். தற்போது இருக்கக்கூடிய சூழல் முற்றிலும் மாறுபட்டு இருக்கின்றது. இப்போ தனித்தனி கட்சிகளாக நாங்கள் சிதை கொண்டு இருக்கின்றோம். இப்போ தமிழரசு கட்சி இப்போ பாராளுமன்ற தேர்தல் எவ்வாறு தனித்து போட்டியிட்டது, உள்ளூராட்சி மன்றங்கள் எப்படி தனித்து போட்டிட்டது, அதுபோன்று இந்த ஒற்றுமை என்ற விடயம் சாத்தியப்பட முடியாவிட்டால் தமிழரசு கட்சி தனித்து தான் போட்டியிடும். அவ்வாறு போட்டியிடுகின்ற போது கட்சியினுடைய அரசியல் குழு அவர்களுடைய தீர்மானங்கள் யார் யார் போட்டியிடுவது என்ற தீர்மானத்துக்கு அமைவாக வாய்ப்பு வழங்கப்பட்டால் அந்த தேர்தலை முகம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன்.
நிறைவாக நீங்கள் எமது Tamil Mission ஊடாக இந்த நிகழ்வில் சந்தித்திருக்கிறீர்கள். எமது மக்களுக்கு என்ன நீங்கள் கூற முடியும்?
என்னை பொறுத்த மட்டில் நாங்கள் ஒரு பெரிய ஒரு பலமான ஒரு சமூகமாக உலகம் வியக்கத்தக்க ஒரு கட்டமைப்பாக இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிவுக்கு வந்த பிறகு தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய பலத்தை இழந்து கொண்டு செல்கின்றோம். இப்பொழுது தாயகத்தை விட புலம்பெயர் தேசத்தில் எங்களுடைய உறவுகள், கட்டமைப்புகள் எல்லாம் பலமான பல கட்டமைப்புகளாக இருப்பதை நாங்கள் நன்கு அறிவோம். உங்களுக்குள்ள ஒரு யூனிட், ஒரு ஐக்கியப்பாடு, நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குரோதங்கள், விருப்பு வெறுப்புகளை கலைச்சி தமிழ் தமிழ் மக்களாக நாங்கள் ஒன்று சேரணும். எல்லாத்தையும் உங்க உங்களோட பாலிசி, உங்களோட கொள்கை அதுகள் எல்லாத்தையுமே வெளியில வச்சு போட்டு ஒரு ஒன் அம்ப்ரலா, ஒரு குடைங்களை நீங்க வந்து எது எங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய விடயம் என்றதில் கலந்து ஆலோசிச்சு அந்த ஒற்றுமையினுடைய வெளிப்பாடை நீங்க தாயகத்தில் இருக்கக்கூடிய இப்படித்தான் நாங்கள் அடுத்த ஒரு தேர்தல் அரசியலையோ அல்லது எங்களுடைய உரிமை அரசியலோ முகம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலப்பாட்டை நீங்க முன்னெடுப்பீங்கன்னு சொன்னா அது ஒரு மிகவும் ஆரோக்கியமான ஒரு விடயமா இருக்கு. நீங்கள் தனித்து இயங்குங்கோ, ஆனால் சாத்தியப்படக்கூடிய ஒரு அரசியல் முறைமையை எவ்வாறு செய்யலாம் என்றதுக்காக இணையுங்கோ. நாங்கள் பாதி எங்களோட பிரச்சனை நாங்கள் ஒற்றுமையாக இருந்து ஒரு இடத்துல இருந்து எங்களோட விடயங்களை பேசாது. உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் இந்த நாட்டில் நீங்கள் எவ்வாறு எந்த இடத்துலையும் சந்திக்கக்கூடிய மாதிரி நாங்கள் அங்கே கூடி சந்திக்கல. ஆகவே நீங்கள் ஒற்றுமையாக சந்திச்சு அந்த ஐக்கியத்தினுடைய வழிபாட்டை, இதுதான் எங்களுடைய தமிழர் அரசியலுடைய அடுத்த எதிர்காலத்துக்கு இது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் என்ற செய்தியை நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொன்னால் தாயகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் ஒரு மாற்றம் பெறும். அதனூடாக மக்களுடைய எதிர்கால நல்வாழ்வு, அதாவது மக்களை பொருளாதார ரீதியில் நீங்கள் வளப்படுத்த முடியும். எங்களுடைய தாயகத்தில் எங்களுடைய தேசத்தை உங்களை கட்டியெழுப்புறதுக்கும் முடியும். புதிய தொழில் வாய்ப்புகள், வேறு வேறு பல்வேறு நலத்திட்டங்களை நீங்கள் தாயகத்துக்கு கொண்டு வந்து எங்களுடைய மக்களுடைய மறுவாழ்வு நல்வாழ்வுக்கு நீங்கள் முதலீடு செய்ய முடியும். புதிய புதிய விடயங்களை நீங்கள் இன்றைக்கு நவீன உலகத்தில் இருக்கக்கூடிய பல விடயங்களை கொண்டு வந்து அங்கே நீங்கள் நெறிப்படுத்த முடியும். அப்போ எங்களுடைய மக்கள் எண்ணிக்கை புலம்பெயர் தேசத்துக்கு போக வேண்டிய தேவை வராது. அவை எங்களுடைய இருப்பு ஸ்திரமாக அங்கே இருக்கின்ற பட்சத்தில் தான் எங்களுடைய அரசியலுடைய அந்தஸ்தும் அங்கே பலமாக இருக்கும். இல்லாவிட்டால் காலப்போக்கில் நாங்கள் இன்னும் நலிந்து மெலிந்து ஒரு தோற்று போன இனமாகவே எங்களுடைய எதிர்காலம் எதிர்கால சந்ததியும் முடிந்து போடுவோம் என்ற ஒரு அச்சம் இருக்கின்றது. போத பொருள்களுக்கு அதுகளுக்கெல்லாம் அடிமையாகி ஒரு அடுத்த தலைமுறை ஒரு நல்ல லீடர்களை உருவாக்க முடியாத ஒரு தலைமுறை ஒரு கேப் ஒன்று எங்களுக்கு வரப்போகுது. ஆகவே அதுகளை எல்லாத்தையுமே நாங்கள் முகம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஐக்கியப்படணும். அது தாயகத்திலும் சரி புலம்பெயர் தேசத்திலும் சரி நீங்கள் ஐக்கியப்படுவதன் மூலமாக அங்கே அந்த ஐக்கியத்தை கொண்டு வந்து எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய நல்வாழ்வுக்காகவும் எங்களுடைய அரசியல் உரிமையை வென்றெடுப்பதற்காகவும் நாங்கள் ஒன்றாய் சேர்த்து உழைப்போம் பயணிப்போம் என்று கேட்டு இந்த அருமையான சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு இம்மானுவேல் ஆர்னோல்ட் உங்களுக்கு நன்றி, வணக்கம்.